வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் ஒன்றில் இயல் ஒன்றில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்க்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் எங்கள் தமிழ் பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. Answer first sorry first question, நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் வழி, ஆ ஆப்ஷன். அடுத்து இரண்டாவது, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் குறள் கூட்டல் ஆகும், ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து மூணாவது, வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வானொலி, ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, நயமறிக கொடுத்துருக்காங்க. நமக்கு மோனை சொற்கள் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. எழுதிக்கோங்க. கொல்லா கொள்கை. ஃபஸ்ட்டு கோ கோ சேமாக வருதா? மோனை எழுத்துனா முதல் எழுத்து ஒரே போல வர்றது. கொல்லா கொள்கை எழுதிக்கோங்க. அடுத்து இன்னொன்று வந்து எல்லா என்றும், ஏ ஏ ஏ ஏங்கிறது ஒரே எழுத்து, அதனால் முதல் எழுத்து ஒரே போல் வருவது வந்து மோனை சொற்கள். இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது வந்து எதுகை சொற்கள். இப்போ மோனை எழுதிட்டோம். ரெண்டாவது நமக்கு எதுகை கேட்டிருக்காங்க. இரண்டாவது எழுத்து ஒரே போல் வரணும். கொல்லா எல்லா, இரண்டாவது எழுத்து இல், இதுலேயும் இல். அடுத்து அன்பும் இன்பம், இன்னி இன்னு இரண்டாம் எழுத்து ஒரே போல் வந்திருக்கு. அடுத்து வந்துன்னா இறுதி எழுத்து ஒரே போல் வருவது என்னென்னா ஏபு சொற்கள், அதாவது லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரே போல் வரும். புகழாது இகழாது, தூ தூ ஒரே போல் வந்திருக்கா. அடுத்து பாருங்க, ஊக்கி விடும் போக்கி விடும், லாஸ்ட் வந்து ஒரே போல் வந்துடும். லாஸ்ட்டுங்கிறது விடும் விடுன்னு ஒரே போல் ஒன்று போல் முடிஞ்சிருக்கு. இது வந்து ஏபே சொற்கள். அடுத்து நம்ம குருவினா பார்க்கலாம். தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? இதற்கான ஆன்சர் வந்து நமக்கு மூணாவது பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் நமக்கு மூணாவது பேரா பாருங்க, நம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த மூணாவது அந்த இது முடிகிற வரைக்கும் ஆகும் வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா பாருங்க, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு மூணாவது பக்கம் தான் இருக்குது. மூணாவது பக்கம் பாருங்க, நமக்கு அந்த ஃபஸ்ட்டு பேரால பாருங்க, ரெண்டாவது லைனில் ஃபஸ்ட்டு பேரா ரெண்டாவது லைனில் தமிழ் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து அந்த பேரா முடிகிற வரைக்கும் பேச மாட்டார், அது வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. சிறுவினா பாருங்க, எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இதற்கான ஆன்சரும் அதே மூணாவது பக்கம் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் தான் இருக்குது. அந்த மூணு பேராவையும் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இதுதான் சிறுவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம எங்கள் தமிழ் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.